அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்புள்ளம் கொண்ட அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் கடவுள் பாதை ஜோதி மனோகர் வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இன்று நாம் காணப்போகிற தலைப்பு உணவின் உண்மை. சைவ உணவா அசைவ உணவா? சைவ உணவால் ஏற்படும் நன்மைகள் நம்முடைய உடலை எப்படி மாற்றம் செய்கிறது? நாம் இந்த மனித உணவு சைவ உணவு தான் இந்த உடலுக்கு ஏற்ற உணவு என்று ஆராய்ச்சியாளர் கூறுகிறார்கள். அந்த சிந்தனையில் நாம் இன்று காணலாம் உணவின் உண்மை. மனிதனைப் போல எந்த மிருகமும் சாப்பிடுவது இல்லை. ஒவ்வொரு மிருகத்திற்கும் அதுவாக தேர்ந்தெடுத்த உணவு இருக்கும். நீங்கள் எருமை மாட்டை பிடித்து தோட்டத்தில் விட்டால் அது ஒரு குறிப்பிட்ட புல்லைத்தான் தின்னும். அவை எதையும் எல்லாவற்றையும் தின்று கொண்டே இருக்காது. அவை தேர்ந்தெடுக்கும். அவைகளுக்கு உணவை பற்றி சில குறிப்பிட்ட உணர்வுகள் இருக்கும். மனிதன் முழுமையாக தொலைத்து விட்டான். அவனுக்கு உணவை பற்றி உணர்வே கிடையாது. அவன் எதையும் எப்போதும் தின்று கொண்டே இருப்பான். உண்மையில் நீங்கள் எங்காவது எதையாவது மனிதன் சாப்பிடாததை கண்டுபிடிக்கவே முடியாது. எடுத்துக்காட்டாக சில இடங்களில் அவர்கள் எறும்பை சாப்பிடுகிறார்கள், சில இடங்களில் பாம்புகளை சாப்பிடுகிறார்கள், சில இடங்களில் நாய்களை சாப்பிடுகிறார்கள். மனிதன் எல்லாவற்றையும் சாப்பிடுகிறான். மனிதனுக்கு பைத்தியம், அவன் உடலோடு என்ன எதிரொலிக்கிறது என்பது தெரியாது, இல்லாதது தெரியும். அவன் முற்றிலுமாக குழம்பி போயிருக்கின்றான். மனிதன் இயற்கையிலேயே ஒரு சைவமாகத்தான் இருக்க வேண்டும். காரணம், முழு உடலுமே சைவத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான். ஒவ்வொரு விஞ்ஞானியும் ஒரு விஷயத்தை ஒப்புக்கொள்கிறார்கள். மனித உடலின் முழு அமைப்புமே அவன் அசைவமாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் காட்டுகிறது. மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன். குரங்குகள் சைவம், சுத்த சைவம். டார்வின் உண்மை என்றால் மனிதன் சுத்த சைவமாகத்தான் இருக்க வேண்டும். இப்போது சில மிருகங்கள் சைவமா அசைவமா என்பதை பார்க்க வழிகள் இருக்கின்றன. அது குடலை பொறுத்தது, குடலின் நீளத்தை பொறுத்தது. அசைவ மிருகங்களுக்கு சின்ன குடல் இருக்கும். புலிகள், சிங்கம் இவற்றிற்கு சின்ன குடல்தான். அதற்கு காரணம் மாமிசம் என்பது ஏற்கனவே ஜீரணிக்கப்பட்ட உணவுதான். அதற்கு ஜீரணத்திற்கு நீண்ட குடல் தேவையில்லை. ஜீரண வேலையை அந்த மிருகமே செய்துவிடும். இப்போது நீங்கள் மிருகத்தின் மாமிசத்தை சாப்பிடப் போகிறீர்கள். அது ஏற்கனவே ஜீரணம். அனைத்து பெரிய குடல் தேவையில்லை.
மனிதனுக்குத்தான் மிக நீளமான குடல்கள். அதாவது மனிதன் சைவம். ஒரு நீண்ட ஜீரணம் தேவை. அதில் தேவையற்றது நிறைய இருக்கும். அவற்றை தூக்கி எறிய வேண்டும். மனிதன் அசைவம் இல்லை. மனிதன் அசைவம் இல்லை. ஆனாலும் அவன் மாமிசத்தை தின்று கொண்டே இருக்கின்றான். உடலுக்கு சுமை ஏற்றப்படுகிறது. கிழக்கில் பெரிய தியானிகள், புத்தர், மகாவீரர் அவர்கள் இந்த உண்மையை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அகிம்சை என்ற கொள்கையினால் அல்ல, அது இரண்டாம் பட்சம். ஆனால் நீ உண்மையிலேயே ஆழ்ந்த தியானத்திற்கு நகர வேண்டுமானால் உங்கள் உடல் எடையற்று இருக்க வேண்டும். இயற்கையாக நகர வேண்டும். உங்கள் உடலிலிருந்து பாரம் இறங்க வேண்டும். அசைவ உணவினால் உடலுக்கு அதிக பாரம். நீங்கள் மாமிசம் சாப்பிடும்போது என்னவாகிறது என்பதை கவனித்து பாருங்கள். நீங்கள் ஒரு மிருகத்தை கொல்கிறீர்கள். அந்த மிருகத்திற்கு என்னவாகிறது? அது கொல்லப்படும் போது யாருமே கொல்லப்படுவதை விரும்ப மாட்டார்கள். வாழ்க்கை அதுவாகவே நீளத்தான் ஆசைப்படுகிறது. விரும்பி தானாகவே எந்த மிருகமும் சாவதில்லை. உங்களை யாராவது கொன்றால் நீங்கள் விரும்பி சாக மாட்டீர்கள். ஒரு சிங்கம் உங்கள் மீது பாய்ந்து உங்களை கொல்கிறது. உங்கள் மனதிற்கு என்ன ஆகும்? நீங்கள் ஒரு சிங்கத்தை கொன்றாலும் அதேதான் ஆகும். வேதனை, பயம், மரணம், வருத்தம், கவலை, கோபம், வன்முறை, சோகம் எல்லாமே அந்த மிருகத்திற்கு ஏற்படும். அதன் உடல் முழுவதும் வன்முறை, வேதனை, மரண ஓலம் பரவும். அந்த உடல் முழுவதுமே கழிவுகள், விஷம், உடலின் சுரப்பிகள் விஷத்தை வெளியேற்றுகிறது. காரணம், அந்த மிருகம் விருப்பமில்லாமல் சாகின்றது. பிறகு நீங்கள் அதன் மாமிசத்தை சாப்பிடுகிறீர்கள். அந்த மாமிசத்தில் அந்த மிருகம் வெளியேற்றிய அத்தனை விஷமும் இருக்கின்றது. அந்த முழு சக்தியுமே விஷம்தான். பிறகு அந்த விஷம் உங்கள் உடலுக்கு ஏற்றப்படுகிறது. நீங்கள் சாப்பிடும் அந்த மாமிசம் ஒரு மிருக உடலுக்கு சொந்தமானது. அதற்கு அதில் ஒரு குறிப்பிட்ட காரணம் உண்டு. ஒரு குறிப்பிட்ட விதமான உணர்வு அந்த மிருக உடலில் இருந்தது. நீங்கள் அந்த மிருக உணர்விலிருந்து சற்று உயர்ந்த தளத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் அந்த மிருகத்தின் மாமிசத்தை சாப்பிடும் போது நீங்கள் தாழ்ந்த தளத்திற்கு வருகிறீர்கள்.
பிறகு உங்கள் உடலுக்கும் உங்கள் உணர்விற்கும் ஓர் இடைவெளி இருக்கின்றது, ஒரு பதற்றம் எழுகிறது, ஒரு மன வேதனை எழுகிறது. எது இயற்கையானதோ அதைத்தான் ஒருவர் உண்ண வேண்டும். உங்களுக்கு எது இயற்கையோ அதை பழங்கள், பருப்புகள், காய்கறிகள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சாப்பிடுங்கள். அதில் அழகு என்னவென்றால் இயற்கை இவற்றை தேவைக்கு மேல் நீங்கள் சாப்பிடவே முடியாது. எது இயற்கையானதோ அது உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும், அது உடலுக்கு ஒரு நிறைவை கொடுக்கும், அது உங்களுக்கு ஒரு செறிவை கொடுக்கும், நீங்கள் நிறைந்ததாக உணர்வீர்கள். அதனால் நம்முடைய மனித தேகத்திற்கு சிறந்த உணவு சைவ உணவே. இதைத்தான் திருவருட்பாவில் திருவருட்பிரகாச வள்ளலாரும் கூறுகிறார், திருமந்திரத்திலும் கூறுகிறார், திருக்குறளையும் திருவள்ளுவர் கூறுகிறார். ஆதலால் நாம் நம்முடைய மனித தேகத்தை நீண்ட நாள் நோய் பிணி முதலியவற்றிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்னால் நாம் சைவ உணவை உட்கொண்டு நீண்ட நாள் வாழ வேண்டும், நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்று இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுவும் இல்லாமல் திருவருட்பாவில் திருவருட் பிரகாச வள்ளலார் ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூலியமாக நமக்கு நிறைய விடயங்களை கூறி நாம் அசைவ உணவு உட்கொள்ளக்கூடாது, சைவ உணவு மூலமாக தான் நாம் எல்லாம் வல்ல ஆண்டவரை கடவுளுடைய அருளை பெற முடியும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால்தான் கடவுள் அருளை பெற வேண்டும் என்று கூறுகிறார். மூணு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பகுதியில் மிக நமக்கு எளிதில் புரிந்து கொள்ளும்படி கூறியிருக்கிறார். அதனால் நாம் எந்த உயிரையும் கொல்லாமலும் மற்ற உயிரினங்களை கொன்ற அந்த மாமிச உணவுகளையும் எடுத்துக்கொள்ளாமல் சுத்த சைவ உணவை எடுத்துக்கொண்டால் நம்முடைய அறிவு விசேஷமாக இருக்கும், நம்முடைய மனது சாந்தமாக இருக்கும், நம்முடைய உடலும் நன்றாக இருக்கும். நாம் நீண்ட நாள் வாழலாம். எல்லாம் வல்ல கடவுள் அருள் கிடைக்கும். நாம் நினைத்தே எல்லாம் நடக்கலாம். அதனால் நாம் நோயற்று நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றால் இந்த மாமிச உணவை ஒழித்து சைவ உணவை உட்கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு சிறந்த உணவு. தற்போது எல்லா விஞ்ஞானிகளும் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள், சைவ உணவு தான் மனித தேகத்திற்கு சிறந்த உணவு என்று. ஆதலால் இன்றிலிருந்தாவது நாம் சைவ உணவிற்கு மாறி எல்லாம் வல்ல இயற்கையில் உள்ள ஆண்டவர்களை பெற்று நாம் நீண்ட நாள் வாழ்ந்து எல்லாம் வல்ல பரம்பொருள் ஆண்டவரை அடைய முயற்சிப்போம் என்று இந்த நேரத்தில் தயவு கூர்ந்து எல்லாம் வல்ல ஆண்டவர் நமக்கு தெரிவிக்க வேண்டியதை தெரிவிப்பாம் என்று சிந்தனையுடன் இந்த நிகழ்வை தங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வந்தனம். திருச்சிற்றம்பலம்.